வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை மூலம், பிறகு பூராடம். இன்றைய திதி மதியம் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை துதியை, பிறகு திருதியை. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கார்த்திகை ரோஹிணி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து இரண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொழில்ல எந்த முயற்சி செஞ்சீங்கனாலும் அந்த முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. தொழில்ல ஏற்பட்ட கஷ்டமான நிலை மாறும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். ஜவுளி கடை வச்சு நடத்துறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வருமானம் இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கும் பெரிய அளவுல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. பெண்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். உங்களை நீங்க அழகுபடுத்திக்கிறதுல ஆர்வமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. இரண்டாம் வீட்டு அதிபதிய குரு பார்க்கிறதுனால ஆசிரியர்களோட நல்ல மதிப்பையும் மரியாதையும் இன்னைக்கு உங்களுக்கு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. தான தர்மங்கள் செய்வீங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு சரியான நேரத்துல உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய நல்ல கனவுகள் எல்லாம் பலிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட தொழில்ல இன்னைக்கு புதிய பார்ட்னர் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். கையெழுத்து போடுவீங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட முக்கியமான வேலைகள்ல தோள் கொடுப்பான் தோழன்கிற மாதிரி இன்னைக்கு நண்பர்கள் உதவி அதிகமாக இருக்குங்க. சிலர் புதிய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும். இருந்தாலும் ராசி அதிபதிய குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது, பாதிப்புகள் அதிகமா இருக்காது. செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விடாதீங்க. குடும்பத்துல யாருக்கிட்டையும் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. சில பொறுப்புகள் அதிகமான மன அழுத்தத்தை கொடுக்கலாம். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பெண்களுக்கு புரணி பேசுறவங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களை பத்திய கவலைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். தெய்வீக சிந்தனைகள் நிம்மதியை கொடுக்கும். மாணவர்களுக்கு நீங்க நம்பிய ஒருத்தர் உங்களை ஏமாத்தக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. செய்யற விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. யாருக்கிட்டையும் கவனமா பழகுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. புதிய நபர்களோட அறிமுகம் இருக்குங்க. அவங்களால நன்மைகள் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பயம், கவலை எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண பிரச்சனைகள் வரலாம். வாழ்க்கை துணை வழியே வீண் விவாதங்களும் குழப்பங்களும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். வேலை இடத்துல உங்களோட திறமை வெளிப்படும். அடுத்து உங்களோட பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்க மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் எந்த குறையும் இருக்காதுங்க. வழக்குகள் நடந்தா கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிற மாதிரி அது முடியும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசி அதிபதிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு தை மாசத்துல பேசி முடிக்கிற மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அமையும். வசதியான வாழ்க்கை துணையா இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமா சந்தோஷமா இருப்பீங்க. செல்வ நிலையிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு குடும்பம் சிறப்பா நடக்கும். கணவர்கிட்ட இருந்த கோபதாபங்கள்லாம் இன்னைக்கு சரியாயிரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் எல்லாம் வருங்க. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சொந்த பந்தங்க கிட்ட மாத்திரம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அவங்கள அனுசரிச்சு போறது நல்லதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட போட்டி போட்டவங்க எல்லாமே ஒதுங்கி போயிருவாங்க.
உங்களை எதிரிகளா நினைச்சவங்க கூட இன்னைக்கு உங்ககிட்ட சமாதானமா போவாங்க. உங்களுடைய அருமையை புரிஞ்சுக்கிருவாங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயருங்க. வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்படும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே நேரடி பார்வையில செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில இன்னைக்கு அற்புதமான நாளா இருக்கு. உடல் நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனமும் நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் கூட இன்னைக்கு உங்களை பாராட்டுவாங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருக்கிறதும் லாபாதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கும் பெரிய அளவுல லாபம் கிடைக்கும். ரோட்ல தள்ளுவண்டியில வச்சு வியாபாரம் செய்யறவங்க, கைவினை பொருட்கள்ல வியாபாரம் செய்யறவங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மனசு மகிழும்படியான அளவு வியாபாரமும் வருமானமும் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு தொழிலை விரிவுபடுத்தணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். அதற்குரிய உதவிகளும் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உடல்ல இருந்த தொந்தரவுகளும் இன்னைக்கு மாற்று மருத்துவத்தால குணமாகும். மாணவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். சக மாணவர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில இன்னைக்கு முழு மனசோட செயல்படுவீங்க. பண பற்றாக்குறை எதுவும் இருக்காதுங்க. பணப்புழக்கம்லாம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய உடல்ல நல்ல ஆரோக்கிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் விலகும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே கொஞ்சம் பதட்டப்படாம நிதானத்தை கையாளுறது நல்லதுங்க. சமையல் கட்டுல வேலை செய்யற பெண்கள் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். சிலருக்கு ஒற்றை தலைவலி, சைனஸ் போன்ற தொந்தரவுகள் வரலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரோட பணமாவது உங்க கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செஞ்சு மன நிறைவடைவீங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றமா இருக்கும். வெளிர் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. ராசி அதிபதியை குரு பகவான் பார்க்கிறாரு. உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இருந்தாலும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா போகணுங்க. ஏழாவது இடத்துல சனி இருந்து ராசியை பார்க்கறதுனால சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கதான் செய்யும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பிள்ளைகளை அனுசரிச்சு அவங்கள புரிஞ்சு நடந்துக்குங்க. தந்தையார்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தந்தையார்கிட்ட இருந்த கோபதாபங்கள்லாம் விலகி சமாதானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு நகை நட்டுக்கள் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்கும். புத ஆதித்ய யோகம் செயல்படுறதுனால கல்வியில ஏற்பட்ட தடைகள் விலகுங்க. மக நட்சத்திரக்காரங்க நாகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பண வசதி எல்லாம் தாராளமா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்களை இன்னைக்கு பேசி சரி செஞ்சுக்கிருவீங்க. கோபதாபங்கள்லாம் விலகும். மனசுல இருந்த குழப்ப நிலை மாறும். தெய்வ நம்பிக்கை கூட இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால உதவிகள் இருக்கும். தொழில்லையும் பங்குதாரர்கள் நல்ல ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. உங்களோட முன்னேற்றம் எல்லாம் நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் எது தடையா இருந்துச்சோ அந்த தடையெல்லாம் விலகி உங்களுக்கு தேவையான பண வசதி நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. காரியத்துல இத்தனை நாளும் இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்குங்க. பஞ்சாயத்துக்கள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். பிரிந்தவர்கள் கூட இன்னைக்கு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் நாலாவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதே சிறப்புங்க. அதுலயும் இரண்டாவது வீட்டு அதிபதியான சுக்கிரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துக்கு போய் குரு பகவானால பார்க்கப்படுறாரு. அப்ப உங்க பொருளாதாரத்துல இருந்த கவலைகள் கலக்கங்கள் எல்லாம் மாறி மிகப்பெரிய அளவு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இத்தனை நாளா இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னொன்னா நல்லபடியா முடிஞ்சு மனசுல ஒரு தைரியத்தை கொடுக்கும். உங்களுடைய நிலை உயருங்க. அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படுற மாதிரி உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு சுகமான வாழ்வு அமையுங்க. வீட்டுல சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். போட்டி மனப்பான்மை எல்லாம் விலகும். சுய மரியாதை அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு அதிகமா கிடைக்கும். சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுல உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. கடமைய உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளா தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க லட்சுமி நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சில கசப்பான சம்பவங்களால மனசுல சங்கடங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு மனசை அலக்களிக்குங்க. கொஞ்சம் வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போங்க, விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையில்லாத கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் நல்ல விஷயங்களா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையா இன்னைக்கு சில விஷயங்கள் அமையும். பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அதற்குரிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு மூணாவது இடத்துல சந்திரன் இருந்து ராசி அதிபதி சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள் தீரும். ஒரு விதமான பதட்டத்துல இத்தனை நாள் இருந்தீங்க. நல்ல விஷயம் நடக்குமா, நம்ம நிலை உயருமாங்கிற கவலையில இருந்தவங்களுக்கெல்லாம் இனி படிப்படியா முன்னேற்றங்கள் நடப்பதற்கான நல்ல கிரக நிலைகள் இருக்குதுங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். உடன்பிறப்புகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமையால வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா கிடைக்கும். கம்யூனிகேஷனால நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு திறமையால முன்னேறுவீங்க. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தொழிற்கல்வி படிக்கிற மாணவங்கள்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சண்டை போட்டவங்க கூட உங்ககிட்ட வந்து சமாதானம் பேசுவாங்கங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வீட்டுல ஏற்பட்ட கஷ்டமான நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல்கள் இருக்கும். நடக்கிறது சாதகமா நடந்து நிம்மதியா கொடுக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் திடீர்னு நல்லபடியா முடிஞ்ச ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
இன்ப அதிர்ச்சியில இருப்பீங்க. சிலர் ரொம்ப பதட்டத்தோட உணர்ச்சி வசப்படுவீங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் பெரிய அளவுல இருக்குங்க. பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய வெற்றி கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் இள மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்ப ஒத்துமையும் குடும்ப வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களோட சப்போர்ட் இன்னைக்கு அதிகமான மன நிறைவு கொடுக்கும். உங்க பேச்சுலயும் நல்ல இனிமை இருக்கும். பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிட்டு இருவீங்க. பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நிம்மதியை கொடுக்குங்க. அரசாங்க அதிகாரிகளால நன்மைகளும் அரசாங்க சலுகைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லா விஷயங்களிலும் இன்னைக்கு உதவிகள் அதிகமா கிடைக்குங்க. நட்போட அருமைய புரிஞ்சுக்கிருவீங்க. பெரிய தொகை கடை கைக்கு கிடைச்சு சந்தோஷத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடியும். விசாக நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். மனசுல இருந்த கவலைகள் தீரும். பணவரவுல இருப்பு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. சிரித்த முகத்தோட வலம் வருவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. நம்ம என்னதான் கதவை அடைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருந்தாலும் நம்மளை பத்தி பேசுறவங்க பேசதான் செய்வாங்க. அடுத்தவங்க பேச்சுக்களுக்கு செவி சாய்க்காதீங்க. உங்க மனசுல எது சரின்னு படுதோ அதை செஞ்சுக்கிட்டு நிம்மதியா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீஹரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அறநிலையத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய சூழல்ல இருப்பாங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்கள் மூலமா பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறாரு. அதே நேரத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறாரு. அப்ப பொருளாதாரத்துல இருந்த மந்த நிலையெல்லாம் மாறுங்க. ஏதாவது ஒரு வகையில பண வரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். பெண்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. ஆலய வழிபாடு செய்வீங்க.
கணவரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வெகுளித்தனமான பேச்சு அடுத்தவங்களை கவர்ற மாதிரி இருக்கும். உங்களை நீங்க அலங்காரப்படுத்திக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. மனசுல நல்ல எண்ணங்கள் உருவாகுங்க. மூல நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். சொன்ன சொல் தவற மாட்டீங்க. வருமானம் கூடுதலாவே இருக்குங்க. வேலை இடத்துல நல்ல ஒரு கௌரவம் இருக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கை இன்னைக்கு அதிகமா இருக்கும். அனுபவம் கை கொடுக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மதிப்பும் மரியாதையும் உயரும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சந்தோஷமா சௌகரியமா எல்லா விஷயங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுக்குமே இன்னைக்கு கலங்க மாட்டீங்க. துணிஞ்சு எந்த காரியமா இருந்தாலும் செய்வீங்க. பண வரவுல எந்த தடையும் இருக்காதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளியூர் பிரயாணங்கள் இருக்கதாங்க செய்யும். போற காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. நல்ல ஒரு கம்யூனிகேஷன் நடந்து அதற்குரிய முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பொது விஷயங்கள்ல அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் எல்லாம் இன்னைக்கு தீருங்க. அவங்க என்ன செய்வாங்களோ, அவங்க நல்ல வேலையில சேருவாங்களா, நல்லா படிப்பாங்களா, அல்லது நல்ல வரன் கிடைக்குமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க எதிர்பார்க்காத அளவு சிறப்பா முடிஞ்சு உங்களுக்கு மனசு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வாரிசு பற்றிய நல்ல செய்திகள் வரும். அதற்குரிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் விரய செலவுகள் இருந்தாலும் வீட்டை அலங்காரப்படுத்துறது அல்லது மங்கள பொருட்கள் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு தாங்க இன்னைக்கு செலவு செய்வீங்க. பண முடையெல்லாம் எதுவும் இருக்காது. மாணவர்களுக்கு சக மாணவர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல முதலாளிகளால பாராட்டப்படுவீங்க. அவங்க உங்களை பரிசு கொடுத்து ஊக்குவிப்பாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களோட பேச்சு மன உளைச்சல்களை கொடுக்கலாம், அல்லது அவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தெரியலாம். பிரச்சனைகளை சமாளிச்சு வெளியில வர்ற மன உறுதி உங்ககிட்ட இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களை தூற்றியவர்கள் கூட இன்னைக்கு உங்களை போற்றுவாங்க. எதையுமே பொருளாதாரத்தை வச்சுதாங்க எடை போடுவாங்க. ஆனா இன்னைக்கு உங்க பொருளாதார உயர்வை பார்த்து அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. உதவி மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்க கனவுகள் எல்லாம் நனவாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் சுகஸ்தானாதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட இன்னைக்கு தொழில்ல நல்ல வருமானமும் லாபமும் இருக்குங்க. ரியல் எஸ்டேட் தொழில்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடமோ நிலமோ இன்னைக்கு நல்ல விலைக்கு வித்து நிறைய பண வரவு இருக்கும். செல்வ நிலையில இருந்த பற்றாக்குறை எல்லாம் மாறக்கூடிய நல்ல யோகமான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு கிடைக்குங்க. பெரிய நம்பிக்கையும் தைரியமும் மனசுல உண்டாகும். உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய நிலை இருக்கு. மாணவர்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகுங்க. சம்பாதிக்கிற திறமையும் புத்திசாலித்தனமும் உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமாக இருக்கும். எதை செஞ்சாலும் இன்னைக்கு சரியா செஞ்சு அதுல ஒரு காசு பணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். அடுத்தவங்களோட ஏளனமான பார்வை உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய அளவு பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பொறாமைக்காரர்கள்லாம் விலகி போயிருவாங்க. எதுக்குமே அலட்டிக்காம தன்னடக்கத்தோட செயல்படுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஏழுமலையான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களை குறை சொல்றது இன்னைக்கு உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாங்க. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். சரியா தானே செஞ்சோம், ஏன் இப்படி ஆச்சுன்னு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா ஒரு ஒரு விஷயத்துல உங்களோட தனித்தன்மை வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு உறுதியோட செயல்படுவீங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. வேலையிடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. வேலையில இருந்த பிரஷர் இன்னைக்கு குறையுங்க. சிலருக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பத்தாவது இடத்துல இருந்து மூன்றாவது இடத்துல குரு பகவான் இருந்து மூன்றாவது இடத்தை அதிபதிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பெத்தவங்களோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். உணவுப் பொருட்கள், ஹோட்டல் தொழில் செய்யறவங்க, தண்ணீர் பொருட்கள் விற்பனை எல்லாம் இன்னைக்கு அமோகமா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். மனசுல கற்பனா சக்தி அதிகமாக இருக்குங்க. மனசு அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் அமைவதற்கான கிரக நிலைகள் இருக்கு. அரசு பணியில இருக்கிறவங்க கௌரவிக்கப்படுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அன்புக்கு அடிபணிவீங்களே தவிர யாரோட அதிகாரத்துக்கும் அடிபணிய மாட்டீங்க. உங்களை தட்டி கொடுத்து காரியங்களை சாதிச்சுக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தெளிவான நிலையும் உறுதியும் இருக்குங்க. வைராகியமான எண்ணங்களும் தீர்மானமான முடிவும் இருக்கும். பொருளாதார வளர்ச்சியில எந்த குறையும் இருக்காது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஏதோ ஒரு பாரமா இருக்கிற மாதிரி உணர்வீங்க. எதையுமே நம்ப முடியாம மனசு ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்குங்க. எல்லாத்தையுமே சந்தேக கண்ணோட தான் பாப்பீங்க. பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காதுங்க. வியாபாரம் சிறப்பா நடந்து நிறைய லாபத்தை கொடுக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். சொத்துக்கள் மூலமான வருமானம் எந்த தடையும் இல்லாம இன்னைக்கு கிடைக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.